வணக்கம். பிரதோஷ நேரத்தில் செய்யத்தகுந்தவை பற்றி தற்போது காணலாம். ஆலயத்தில் வழிபாடு செய்வது, ஆலயத்தை வலம் வருவது, ஆலயத்தை தூய்மை செய்வது, ஆன்மீக பணிகள் செய்வது, அபிஷேகத்திற்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் அர்ச்சனைக்கு தேவையான மலர்கள் போன்றவற்றை சேகரித்து கொடுப்பது, சிவநாமத்தை சிந்திப்பது, உண்மை பேசுவது போன்ற செயல்களை அனைத்தும் பிரதோஷ நேரத்தில் செய்யத்தகுந்தவைகள் ஆகும். செய்யத்தகாதவை பற்றி தற்போது காணலாம். பிரதோஷ தினத்தன்று எண்ணெய் குளியல், பிரயாணம் செய்தல் கூடாது. பிரதோஷ தினத்தன்று ஆலயத்தில் சாப்பிடுதல், உறங்குதல் மற்றும் சிற்றின்பம் பற்றி சிந்தித்தல், தவம் செய்தல் போன்ற செயல்களை பிரதோஷ காலத்தில் தவிர்க்க வேண்டும். மேலும் அந்நேரத்தில் விஷ்ணு சிவனை வணங்குவதால் நாம் விஷ்ணுவை வணங்குதல் கூடாது. இந்த வீடியோ தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு Deiva Oli சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.